Hello friends, Pandiyan store ப்ரொமோவில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம மயில் வந்து ரொம்பவே பயங்கர சந்தோஷத்தில் இருக்காங்க. சரவணன் கூட ஒன்று சேர முடியாது, ஒன்று சேர்ந்து வாழ முடியாதுன்னு சொல்லிட்டு நம்ம மயில் வந்து நினச்சி ரொம்பவே வருத்தப்பட்டுக்கிட்டு இருப்பாங்க. இன்னொரு சைடுமே இந்த பாக்கியம் வந்து பயங்கரமாக திட்டிக்கிட்டு இருப்பாங்க. இந்த வீட்டில் இருக்கவே கூடாதுன்ற அளவுக்கு அவங்க பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போது எல்லார் வாயும் அடிக்கிற மாதிரி ஒரு நல்ல விஷயம் நடந்திருக்கு. மயில் வந்து உண்டாயிருக்காங்க. அதை நினச்சி பயங்கர சந்தோஷம். இனி நம்ம சரவணன் மாமா கூட ஒன்று சேர்ந்து சந்தோஷமாக வாழலாம் அப்படின்னு சொல்லி ரொம்பவே சந்தோஷத்தில் இருக்காங்க. பாக்கியம் இருந்துட்டு, இங்கே பாரு மயில், அதான் மாப்பிள்ளை நம்ம எல்லாரும் சேர்ந்து பொய் சொல்கிறோம் அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிட்டு இருக்காரு. நம்ம மூணு பேரும் வீட்டுக்கு போயிட்டு நேர்லேயே இந்த விஷயத்த சம்மந்திக்கிட்ட மாப்பிள்ளை கிட்டன்னு எல்லார்கிட்டையும் சொல்லிடுவோம் மாப்பிள்ளை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாக்கியம் வந்து மயிலை கூட்டிக்கிட்டு பாண்டியன் ஸ்டோர் வீட்டுக்கு போகிறாங்க. இன்னொரு சைடு இங்கே நம்ம அரசி வந்து ரூமில் உட்காண்ட்ருக்காங்க. உடனே குமார் வந்து ஏதாவது இவளை தொந்தரவு பண்ணிக்கிட்டே இருக்கணும், நம்மளை போட்டு வறுத்து எடுக்கிறா இல்லை, இவளை ஏதாவது பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. ஃபஸ்ட்டு இவளை வேலை வாங்குவோம் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. ஏய் அரசி, வந்து என் துணியெல்லாம் துவைச்சி போடு, மொத்த துணியும் அழுக்காக இருக்கு கிடக்கு, அதெல்லாம் பார்த்து எடுத்து துவைச்சி வைக்க மாட்டேன், துவைச்சி அயன் பண்ணி வை, நீ தான் அந்த வேலையெல்லாம் செய்யணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நான் எதுக்காக செய்யணும், எனக்கு என்ன அவசியம் இருக்குது அதெல்லாம் செய்யணும்னு சொல்லிட்டு? இத்தனை நாள் உங்களுக்கு யார் துணி துவைச்சி கொடுத்துட்டு இருந்தாங்களோ அவங்களே அது எல்லாமே பார்த்துப்பாங்க, உங்களுக்காக நான் ஒரு வேலை கூட செய்ய மாட்டேன், அப்படி செய்யணும்னு எனக்கு என்ன தலையெழுத்தா என்ன அப்படின்னு சொல்லி கேட்கவும், ஆமாடி உனக்கு தலையெழுத்து தான், என்ன ஓவராக பண்ணுற, இந்த வீட்டுக்கு நீ இளவரசியே என்ன, இந்த வீட்டுக்கு மருமகளாக வந்துக்கிறேன்னு சொல்லிட்டு தனக்கு தானே தாலியை கட்டிக்கிட்டு வந்தவ தானே நீ, என் ஏன் பொண்டாட்டின்னு சொல்லிட்டு தானே இந்த வீட்டில் உள்ளவங்ககிட்டலாம் சொல்லிக்கிட்டு ஓவராக சீனை போட்டுக்கிட்டு இருக்க, அப்போது இந்த வீட்டில் என்ன வேலை சொன்னாலும் நீ செஞ்சு தான் ஆகணும், அதுதான் உன் தலையெழுத்தும் கூட அப்படின்னு சொல்லிட்டு குமார் வந்து ரொம்பவே ராங்காக பேசுகிறாங்க. உடனே நம்ம அரசி இருந்துட்டு, இங்கே பாருங்கள், முன்னாடியே நான் உங்ககிட்ட சொல்லியிருக்கேன், என்கிட்ட சும்மா இப்படி திமுறா பேசுறது பூச்சாண்டி காட்டுறதெல்லாம் என்கிட்ட வச்சுக்காதீங்கன்னு சொல்லிட்டு திரும்ப திரும்ப உங்களோட நையாண்டியும் பூச்சாண்டியும் அதிகமாகிக்கிட்டே தான் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. குமாருக்கு பயங்கரமாக கோவம் வருது. இங்கே பாருடி, வர ஆத்திரத்துக்கு உன்னை கொன்று போட்டுறணும்னு போல தோணுது, ஆனால் என்ன பண்ணுறது, நான் பல்ல கடிச்சிக்கிட்டு இருக்கேன். இங்கே பார், ஏதோ உன் குடும்பத்தை அவமானப்படுத்தணும்னு நினச்சேன், அது நடந்துருச்சு. அதுக்கு முன்னாடியே நீங்கள் என் குடும்பத்தை அவமானப்படுத்தலை, தலை குனிய வைக்கல, எல்லாமே பண்ணிக்கல. அந்த ராஜி இந்த வீட்டை விட்டு ஓடி போனதும் வீட்டுக்குள்ளே எவ்வளோ ஒரு அவமானம் வந்துச்சு தெரியுமா, எல்லாருமே கூனி குறுகி நின்றோம். உங்கள் அப்பா இப்போ அவமானப்பட்டுக்கிட்டு இருக்காரே, அந்த அவமானத்தெல்லாம் நாங்கள் சந்திக்க தான் செஞ்சோம். அதே அவமானத்தை உங்கள் வீட்டுக்கு தரணும்னு நினச்சேன், தந்தாச்சு. அதுக்காக நீ என்னை பழி வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீட்டில் வந்து உட்காண்ட்ருக்க, என்னை பழி வாங்கி நீ என்ன சாதிக்க போகிற, உன் வாழ்க்கையை ஸ்பாயில் பண்ணிக்க போறியா? இங்கே பார் அரசி.
அதனால் எந்த பிரயோஜனமும் இல்லை. நீ என்ன கெடுக்கணும், என்னுடைய வாழ்க்கையை அழிக்கணும், என்னை பழி வாங்கணும்னு நினச்சிக்கிட்டு இருக்க, அதெல்லாம் நடக்கவே நடக்காது. இங்கே பார், நான் சந்தோஷமாக தான் இருக்க போகிறேன். நீ தேவையில்லாமல் இந்த வீட்டில் இருந்து உன் வாழ்க்கையும் உன் டைமையும் வேஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்க. நீ இந்த வீட்டை விட்டு போயிட்ட அப்படின்னாலும் நீ வேற ஒரு வாழ்க்கை கூட அமைச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அரசியோட மைண்டை பிரெயின் வாஷ் பண்ணி அவங்கள இந்த வீட்டை விட்டே போக வைக்கணும்னு சொல்லிட்டு என்னென்னமோ சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நம்ம அரசி சொல்கிறாங்க, இங்கே பாருங்க, நான் நான் ஒரு முடிவோடு தான் இந்த வீட்டுக்கே வந்திருக்கேன். என் வாழ்க்கையே போனாலும் பரவாயில்ல, என் அம்மாவையும் என் அப்பாவையும் நீங்கள் எம்பிட்டு கஷ்டப்படுத்துறீங்க, அதுக்கெல்லாம் ஒட்டு மொத்தமாக சேர்த்து ஒரே இடியாக இறக்காமல் விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்னடி சினிமாவில் வர மாதிரி டைலாக்கெல்லாம் பேசிக்கிட்டு இருக்க? ஓ, உன்னால் முடியுமா? என்னை பழி வாங்கிடுவியா? ஆமாம், என்னடி பண்ண முடியும் உன்னால்? என்னடி பண்ண முடியும்? இப்போவே நினச்சேன் அப்படின்னா கத்தி எடுத்து உன் வயிற்றுல சொருக்கிட்டு நான் பாட்டுக்கு உன்னை தூக்கி விசாட்டிட்டு போய்கிட்டே இருப்பேன். போவன்னு பார்த்து விட்டால் ஓவராக தான் பண்ணிக்கிட்டு இருக்க. ஒழுங்கு மரியாதை இந்த வீட்டை விட்டு போடி, நீ இந்த வீட்டில் இருக்கிறது எனக்கு சுத்தமாக பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு இங்கே குமார் வந்து பயங்கர கோவமாக பேசவும் உடனே அரசி இருந்துட்டு, இங்கே பாருங்க, உங்களோட உருட்டல் மிரட்டலுக்கெல்லாம் நான் பயந்துக்கிட்டு இருக்க முடியாது. நான் ஃப்ரீடமாக இந்த வீட்டில் எப்படி இருக்கணும்னு நினைக்கணும் அப்படி இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபேனு அதுக்கப்புறம் ஏசி எல்லாத்தையுமே ஆன் பண்ணின்னு ஸோ அதாவது பெட் மேலே நல்லா படுத்து காலை நீட்டிக்கிட்டு கால் அப்படியே ஃபோன் பார்க்க ஆரம்பிச்சிடுறாங்க. என்னடி ஏன் முன்னாடியே இப்படி திமிரா நடந்துக்கிற, ஒழுங்கு மரியாதை எழுந்திரிச்சு வாடி அப்படின்னு சொல்லிட்டு அரசியை வந்து ரெண்டு மூணு அடி அடிச்சிடுறாங்க. உடனே அரசி இருந்துட்டு, முன்னாடியே சொல்லியிருக்கேன், என் மேலே கை வச்சிக்க அம்புட்டு தான் சொல்லியிருக்கேன், அப்படி இருந்தும் என்ன அடிச்சிட்டீங்கல்ல, உங்களை சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் உள்ள கட்டையை எடுத்து எடுத்து தலைமாலேயே அடிக்கிறாங்க. இங்கே குமாருக்கு கிர்கிர்னு வர மாதிரி இருக்குது. இவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிறது கீழே சத்தம் கேட்குது. நம்ம வடிவு வந்து, அத்தை மேலே என்னமோ சத்தம் வர மாதிரி இருக்குது, ஒருவேளை அரசியும் குமாரும் ஏதோ சண்டை போட்டுப்பாங்களோ அப்படின்னு சொல்லி கேட்கவும், அது ஆமாடி அப்படி இருந்தாலும் இருக்கலாம், ஏன்னா இந்த குமார் பையன் இப்போல்லாம் சரியில்லை, சும்மா சும்மா அரசிக்கிட்ட வம்பு பண்ணிக்கிட்டே இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம அப்பத்தாவுமே சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வடிவு மாறி அப்பத்தான்னு மேலே போய் பார்க்குறாங்க. அரசியும் குமாரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பயங்கரமாக சண்டை போட்டுக்கிறாங்க, ஒருத்தருக்கு ஒருத்தர் அடிச்சுக்கிறாங்க. இங்கே இதை பார்த்த நம்ம அரசி சரி நம்ம பாட்டிமா வடிவு மாறி இவங்க எல்லாருமே பயங்கர அதிர்ச்சி ஆகுறாங்க. உடனே போயிட்டு சண்டையெல்லாம் விளக்குறாங்க. உடனே அப்பத்தா இருந்துட்டு, டே குமார் என்னடா நடக்குது, நீங்கள் ரெண்டு பேரும் காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டவங்கள மாதிரி தெரியலடா, அடிக்கடிக்கு சண்டை போட்டுக்கிறீங்க, உண்மையாகவே உங்கள் வாழ்க்கைக்குள்ளே என்னடா நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அப்பத்தா கேட்குறாங்க. இங்கே நம்ம மாரியுமே கேட்குறாங்க, டே குமார் என்னடா என்னடா நடக்குதுங்க, எதுக்காகடா இப்படி சண்டை போட்டுக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மாரி வடிவுன்னு எல்லாருமே ரொம்பவே பதட்டமாக கேட்டுக்கிறாங்க. உடனே இங்கே குமார் வந்து நடந்த எல்லாத்தையுமே சொல்லிடணும், கண்டிப்பாக அப்பத்தா இதுக்கு ஒரு வழி சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே நம்ம குமார் வந்து நடந்தது எல்லாத்தையுமே சொல்கிறாங்க.
இப்படி நான் தான் கடத்தி கூட்டிகிட்டு போனேன், அந்த குடும்பத்தை அவமானப்படுத்தணும் அப்படின்றதுக்காக தான் அரசியை வந்து லவ் பண்ணுற மாதிரி நடித்தேன். நான் நினச்சது எல்லாமே முடிஞ்சிருச்சு. ஆனால் நான் அரசியை கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்லிட்டு ஒரு நிமிஷம் கூட யோசிச்சிக்க கூட பார்க்கல. என் வாழ்க்கையை நான் வேறு மாதிரி கொண்டு போகணும்னு நினச்சேன். ஆனால் இவ வந்து என் உசுரை எடுத்துக்கிட்டு இருக்கா. தயவு செஞ்சு இங்கே பாருங்க அப்போ தான் இந்த அரசியை அவங்க வீட்டுக்கே துரத்தி விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம குமார் வந்து சொல்கிறாங்க. உடனே மாறி இருந்துட்டு இப்படியெல்லாம் ஸோ பேசுறதுக்கு உனக்கு கொஞ்சம் கூட நாக்கு கூசலையாடா, ஒரு பொண்ணோட வாழ்க்கை அழிக்கணும்னு நினைக்கிற, உனக்கு எம்புட்டோ டைம் சொல்லிட்டு பார்த்தாச்சு, பொண்ணுங்க வாழ்க்கையில் விளையாடாத, பெண் பாவம் பொல்லாதுடா, ஏழு ஏழு ஜென்மத்துக்கும் துரத்தி அடிக்கும்டா அப்படின்னு சொல்லிட்டு எத்தனையோ டைம் நாங்கள் உங்களுக்கு அட்வைஸ் பண்ணியிருக்கோம். ஆனால் அதெல்லாம் மனசில் ஏற்றுக்காம பழி வாங்கணும் பழி வாங்கணும்னு சொல்லிட்டு பெரியப்பா அப்பா மகன் எல்லாரும் இப்படி நின்றுக்கிட்டு இருக்கீங்களாடா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மாரியுமே திட்டுறாங்க. அப்போது நம்ம அப்பத்தா கேட்குறாங்க, அப்போ எப்படிடா அவள் கழுத்தில் தாலி வந்துச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே நம்ம அரசி வந்து நாடகத்தை ஸ்டார்ட் பண்ணிடுறாங்க. இங்கே பாருங்க அம்மாச்சி, என் கழுத்தில் அவங்க தாலி கட்டலன்னு சொல்கிறாங்க, நானும் அவங்களும் தான் கோவிலில் தாலி கட்டிக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். என்ன தாலி கட்டிக்கிட்டீங்களா? ஆமாம் அம்மாச்சி, அவங்க தான் என் கழுத்தில் தாலி கட்டினாங்க, நாங்கள் ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டோம், உசுருக்கு உசுராக லவ் பண்ணிக்கிட்டு இருந்தோம். பார்த்தீங்களா அம்மாச்சி, அதான் ஏதோ டைலாக் கூட சொல்லுவாங்களே, ஆசை அறுபது நாள் மோகம் முப்பது நாள் அப்படின்னு சொல்லிட்டு என்னென்னமோ சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி கணக்காகி போச்சு. இவங்க என்ன கல்யாணம் ஆகாததுக்கு முன்னாடி ரொம்ப நல்லா பார்த்துக்கிட்டாங்க, வேணுன்றதெல்லாம் வாங்கிட்டு வந்து கொடுப்பாங்க. அப்போ கூட நான் அவங்கக்கிட்ட இருந்து எதுவுமே வாங்க மாட்டேன், அதெல்லாம் தப்புன்னு சொல்லிட்டு என் இது வேணுமா அது வேணுமான்னு சொல்லி கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. பீச்சு பார்க்கு இங்கே அங்கேன்னு போகலாம் வான்னு சொல்லி கூப்பிட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் கல்யாணம் ஆனதுக்கப்புறம் இவங்க ரொம்ப மாறிட்டாங்க அம்மாச்சி, எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது. இவங்க கூட வந்து நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன் அப்படின்னா கண்டிப்பாக என் வாழ்க்கை ரொம்ப நல்லா இருக்கும்னு நான் நினச்சேன் அம்மாச்சி. என் வீட்டில் உள்ளவங்கெல்லாம் சொன்னாங்க, அவனை நீ கல்யாணம் பண்ணிக்கிட்டனா கண்டிப்பாக உன் வாழ்க்கை நல்லா இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் நான் அவங்க பேச்சு எல்லாமே கேட்காம இவங்க என்னை நல்லா பார்த்துக்குவாங்க அப்படின்றதுக்காக தான் இவங்களை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். ஆனால் இவங்க இப்படி சட்டுன்னு மாறுவாங்கன்னு சொல்லிட்டு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல அம்மாச்சி. என் வாழ்க்கையே போச்சு. இனி நான் என் வீட்டுக்கு போனாலுமே என்னை அவங்க சேர்த்த மாட்டாங்க. அம்புட்டு பெருசாக கல்யாணம் ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. கடைசி நேரத்தில் அவங்க தலையில் குண்டை தூக்கி போட்டுட்டு நான் இவங்க கூட ஓடி வந்துட்டேன். இவங்க தான் முக்கியம், இவங்க உசுறு தான் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு நான் இவங்க பின்னாடி வந்தேன். ஆனால் இப்போ பார்த்தீங்களா அம்மாச்சி, என் வாழ்க்கையே போச்சு அம்மாச்சி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அரசி வந்து அழுக ஆரம்பிச்சிடுறாங்க. இதெல்லாம் பார்த்தா நம்ம வடிவுக்கு ரொம்பவே மனசு கஷ்டமாக இருக்குது. டே குமார், இந்த புள்ள முகத்தை பார்த்தா உனக்கு கொஞ்சம் கூட பாவமாக தெரியலையாடா? அரசி தான் வேணும்னு சொல்லிட்டு துரத்தி துரத்தி லவ் பண்ணி அதனால் பிரச்சனை வந்து அதுக்கப்புறமும் இந்த விஷயமெல்லாம் எதுவும் நடக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி பஞ்சாயத்து போனதுக்கப்புறமும் அவள் தான் வேணும்னு சொல்லி நீ அவளை கல்யாணம் பண்ணிட்டு வந்த. இப்போ என்னடானா என்னென்னமோ சொல்கிற, மாற்றி மாற்றி பேசுகிற, பழி வாங்குறது அது இதுன்னு சொல்கிற. இங்கே பாரு குமார், அதெல்லாம் ரொம்ப தப்பு குமார். நீ அரசியை ரொம்ப நல்லா பார்த்துக்கணும் சரியா? அரசி கூட ஒன்று சேர்ந்து சந்தோஷமாக வாழ்கிற வழியை பாரு. இதெல்லாம் உன் பெரியப்பாவுக்கு தெரிஞ்சிச்சு அம்புடு தான், என்ன நடக்கும்னு யாருக்கும் தெரியாது, வெட்டு கொலைன்னு கூட என்னென்னமோ நடக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இங்கே குமார் வந்து திரு திருன்னு முழிக்கிறாங்க.
என்ன இந்த அரசி இந்த படத்துலலாம் நடிக்க வருவாங்களே அவங்கள விட டபுள் மடங்கு ட்ரிபிள் மடங்காக நடித்து தள்ளிக்கிட்டு இருக்கா, எப்படி நம்ம உண்மையை இவங்க கிட்டலாம் சொல்லி புரிய வைக்கிறது, யாருமே நம்ப மாட்டேங்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே குமார் வந்து அப்படியே மனசுக்குள்ளேயே அழுகுறாங்க. இங்கே பாருங்க அப்பத்தா, நான் சொல்கிறத கேளுங்க, தயவு செஞ்சு அவள் கழுத்தெல்லாம் அவளே தாலி கட்டிக்கிட்டா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே நம்ம அரசி இருந்துட்டு அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக ஃபாஸ்ட்டாக ரொம்பவே சவுண்டாக அழ ஆரம்பிச்சிடுறாங்க. ஐயோ அம்மாச்சி இங்கே பாருங்க அம்மாச்சி எப்படியெல்லாம் சொல்கிறாங்கன்னு, எந்த பொண்ணாவது தனக்குத்தானே தாலி கட்டிக்குமா அம்மாச்சி, இவங்க சொல்கிறதெல்லாம் ஒரு காரணம் மாதிரியே தெரியுது அம்மாச்சி, என்னை இந்த வீட்டை விட்டு போக சொல்கிறாங்க, நான் எங்கே அம்மாச்சி போக முடியும், என் அம்மா வீட்லேயே என்னை சேர்த்த மாட்டாங்க, உங்களுக்கே தெரியும்ல, என்ன அம்மாச்சி நான் இப்போ பண்ணுறது, இவங்களை நம்பி வந்ததுக்கு எனக்கு இதுவும் வேணும் இன்னும் வேணும் அம்மாச்சி, இப்போது உங்களை நம்பி தான் நான் இருக்கேன், என் வாழ்க்கைக்கு ஒரு நல்ல வழியை சொல்லுங்க அம்மாச்சி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அரசி வந்து அப்படியே நடித்து கொட்டுறாங்கன்னே சொல்லலாம். இதெல்லாம் கேட்டு நம்ம அப்பதான் இருந்துட்டு குமாருக்கு பல்லார்னு ஒரு அற விடுறாங்க. டேய் இந்த வீட்டில் பிறந்துட்டு ஏன்டா இப்படியெல்லாம் இருக்க, உன் அப்பனும் புத்தி கரெக்டாக வந்திருக்காடா உனக்கு, அவங்கனா கூட ஏதோ பொண்டாட்டிங்களா வீட்டிலே வச்சு நல்லபடியாக பார்த்துக்கிறாங்கனுங்க, ஏதோ மரியாதை கொடுக்கலனாலுமே வீட்டில் தன்னோட பொண்டாட்டி நம்ம வீட்டில் தான் இருக்கணும்னு நினைக்கிறாங்க, ஆனால் உன் அப்பனும் உன் பெரியப்பனும் விட நீ எட்டு மடங்கு பாயிரியேடா, இங்கே பாரு குமார் இதெல்லாம் நல்லதுக்கு இல்லை, இப்படியே பண்ணிக்கிட்டு இருந்த அப்படின்னா கண்டிப்பாக உன்னை நான் போலீஸில் பிடிச்சி கொடுத்துருவேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க பாட்டிமா. இதை கேட்டதுமே குமார் இருந்துட்டு விட்டா இவங்க நம்மளை ஜெயிலில் போட்டுருவாங்க போல், இவங்க கிட்ட பேசி எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லை, இதை நம்ம எப்படி கொண்டு போகிறதுனே தெரியல, நம்ம தெரியாமல் போயிட்டு இந்த அரசி வலைய நம்ம தான் அவளுக்கு வலை விரித்தோம், ஆனால் அவள் நமக்கு பெரிய வலையை விரிச்சிட்டாலே, இதுலேருந்து நம்ம எப்படி தப்பிச்சு மீண்டு வர்றது அப்படின்னு சொல்லிட்டு குமார் வந்து ரொம்பவே குழப்பத்தோடுமே ரொம்பவே தயக்கத்தோடுமே இருக்காங்க. இங்கே நம்ம பாட்டிமா சொல்கிறாங்க, இங்கே பாரு குமார், இப்போ ஒரு டைம் சொல்கிறேன் மனசில் வச்சுக்கோ, நீ மட்டும் அரசிக்கிட்ட ஏதாவது சண்டை போட்ட அவளை இந்த வீட்டை விட்டு வெளியே போ அப்படின்னு சொல்லி ஏதாவது சொன்ன அம்புடு தான் பார்த்துக்கோ, அதுக்கப்புறம் உன் பெரியப்பங்கிட்ட சொல்லிடுவேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே பாருங்க பட் அம் அப்பத்தா தயவு செஞ்சு நான் சொல்கிறத புரிஞ்சுக்கோங்க, எனக்கு இவளை சுத்தமாக பிடிக்கல, எனக்கு இவ கூட வாழ்கிறதுக்கே பிடிக்கல அப்படின்னு சொல்லி சொல்லவும் உடனே அப்பத்தா திரும்பவும் ஒரு பல்லார்னு ஒரு அற விட்டுட்டு, என்னடா கல்யாணம் ஆகிட்டு ஒரு மாதம் கூட ஆகலை, திரும்பவும் உனக்கு இன்னொரு கல்யாணம் வேணுமா, அப்படி இல்லை அம்மா அப்பத்தா பெரியப்பா எனக்கு பணக்கார வீட்டு பொண்ணை பார்த்து வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருந்தார், அந்த வாழ் அதாவது செட்டில் ஆகலாம் வாழ்க்கையில் அப்படின்னு சொல்லி நான் நினச்சிக்கிட்டு இருந்தேன், ஆனால் அது எதுவுமே நடக்காது போலவே அப்படின்னு சொல்லிட்டு குமார் சொன்னதுமே இன்னுமே நம்ம அப்பத்தாவுக்கு பயங்கரமாக கோவம் வருது. ஓ உனக்கு இன்னொரு கல்யாணம் வேறு கேட்குதா, இப்போ கல்யாணம் ஆகிட்டு ஒரு மாதம் கூட ஆகலை, உனக்கு திரும்பவும் இன்னொரு கல்யாணமா, மாதம் மாதம் உனக்கு கல்யாணம் பண்ணி வச்சுக்கிட்டே இருப்பாங்களா, டே பொறுக்கி உன்னையெல்லாம் இப்படி ஒரு பொறுக்கியாக மாறுவேன்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கலடா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக அடிக்கிறாங்க. இங்கே பார், இதுக்கப்புறம் அரசிக்கிட்ட ஏதாவது அவன் வம்பு பண்ண உன்னை அம்புடு தான் புழிஞ்சு எடுத்துருவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் கோவத்தில் நம்ம குமார் வந்து கிளம்பி அதாவது கொல்லப்புறமாக உட்காந்து ரொம்பவே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்போ தான் இங்கே நம்ம சக்திவேல் வந்து வீடு ஃபுல்லாக குமாரை தேடுறாங்க. எங்கே இந்த குமார் ஆளவே காணோம் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் கொல்லப்புறத்தில் உட்காந்துருக்காங்க. என்னடா குமார், நீ எப்போவுமே ரொம்ப மனசு கஷ்டமாக இருந்தது அப்படின்னா தான் இந்த பக்கம் வந்து உட்காருவ, உனக்கு என்னடா ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்கவும் நடந்தது எல்லாத்தையுமே இங்கே நம்ம குமார் வந்து சக்திவேல்கிட்ட சொல்லிடுறாங்க. சக்திவேலுக்கு பயங்கர அதிர்ச்சியாக இருக்குது. அப்போது நீ அரசியை உண்மையாக லவ் பண்ணலையாடா அப்படின்னு சொல்லி கேட்கவும், ஐயோ அப்பா, அந்த பிச்சைக்கார குடும்பத்திலேருந்து நான் கல்யாணம் பண்ணணும் பொண்ணு எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாளுமே நினச்சது கிடையாது. அந்த குடும்பத்தை பழி வாங்கணும்னு மட்டும்தான் நினச்சேன்ப்பா. ஆனால் அது இப்போது எனக்கு பெரிய தீராத வினையாக வந்து நிற்கும் போல். அந்த அரசி தனக்கு தானே தாலியை கட்டிக்கிட்டு என்ன வேலை வாங்கிக்கிட்டு இருக்கா, எப்படிப்பா அந்த அரசியை இந்த வீட்டை விட்டு வெளியே துரத்துறது அப்படின்னு சொல்லி ஐடியா கேட்குறாங்க. உடனே நம்ம சக்திவேல் இருந்துட்டு, டே மகனே நீ கவலையே படாதடா, இந்த அப்பன் உன் வாழ்க்கையை காப்பாற்றி கொடுக்குறேன், அந்த அரசியை வீட்டை விட்டு வெளியே அனுப்ப வைக்கிறேன், நான் அண்ணங்கிட்ட சொல்கிறேன், அண்ணங்கிட்ட பேசி அண்ணன் மண்டையை கழுவி அந்த அரசியை வீட்டை விட்டு துரத்துற வழியை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் சக்திவேல் வந்து ஆறுதல் சொல்கிறாங்க. அப்பா எப்படியோப்பா என் வாழ்க்கை வந்து வேறு மாதிரி மாறணும், ஒரு பணக்காரன் வாழ்க்கைக்குள்ளே போயிட்டு நான் இன்னுமே மெ செட்டில் ஆகணும், நல்லா இருக்கணும், பணக்கார வீட்டிலேருந்து ஒரு பொண்ணு எடுக்கணும் அப்படின்னலாம் எங்கள் குமார் வந்து அவங்களோட கற்பனை எல்லாத்தையுமே அவங்களோட ஆசை எல்லாத்தையுமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இங்கே பாருடா மகனே, கண்டிப்பாக உன் ஆசையை நிறைவேற்றி வைக்க வேண்டியது ஏன் பொறுப்பு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சக்திவேல் சொல்கிறாங்க. இன்னொரு சைடு நம்ம மயில், அவங்க அப்பா, அவங்க அம்மா இவங்க மூணு பேருமே நம்ம கோமதி கிட்ட வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. திடுதிப்புன்னு இவங்கெல்லாம் வந்துருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கோமதியுமே அவங்க எல்லாருமே உள்ளே உட்கார வச்சு தண்ணியெல்லாம் கொடுக்குறாங்க. உடனே நம்ம கோமதி கேட்குறாங்க, என்னங்க சம்மந்தி உங்களுக்கு உடம்பு முடியல அப்படின்னு சொல்லிட்டு தான் மயில் வந்து அந் அங்கே இருந்தால் நீங்கள் எதுக்காக ரிஸ்க் எடுத்துக்கிட்டே இங்கே வந்தீங்க, சொல்லி அனுப்பியிருந்தா நாங்களே வந்து பார்த்துட்டு வந்திருப்போம்ல அப்படின்னு சொல்லிட்டு கோமதி சொல்லுவோம். பாக்கியம் இருந்துட்டு, இல்லைங்க சம்மந்தி உங்ககிட்ட ஒரு சந்தோஷமான விஷயத்த சொல்லணும் அப்படின்றதுக்காக தான் நாங்கள் நேர்லேயே வந்துட்டோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. கோமதிக்கு என்னன்னே தெரியல. ஓ உங்களுக்கு உடம்பு சரியாயிடுச்சா, அந்த விஷயத்த சொல்கிறதுக்காக தான் இம்புட்டு தூரம் மெனக்கெட்டு வந்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கோமதி கேட்கவும், அது இல்லை சம்மந்தி, அது வந்து நான் எப்படி சம்மந்தி உங்ககிட்ட சொல்கிறது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதே சமயம் வர வழியில் நம்ம பாக்கியம் வந்து ஸ்வீட் வாங்கிட்டு வந்திருப்பாங்க. அந்த ஸ்வீட்டையுமே இந்தாங்க சம்மந்தி இந்த ஸ்வீட்டை சாப்பிடுங்க ஃபஸ்ட்டு, அப்புறம் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஃபஸ்ட்டு என்ன விஷயம்னு சொல்லுங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு கோமதி கேட்கவும், ஐயோ சம்மந்தி இங்கே பாருங்க ஸ்வீட்டை ஃபஸ்ட்டு சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஸ்வீட்டை எடுத்து நம்ம கோமதி வாயில் அப்பு அப்புன்னு அப்புறாங்க. என்னடா இவங்க இப்படி பண்ணுறாங்கன்ற மாதிரி யோசிக்கிற அளவுக்கு அப்படியே போயிட்டு வாயில் போட்டு சொருவி விடுறாங்க. அதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு விஷயத்த சொல்லுங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு கோமதி சொல் கேட்டதுமே அதுக்கப்புறம் சொல்கிறாங்க, மயில் வந்து பாண்டியன் ஸ்டோர் குடும்பத்தோட வாரிசை சுமந்துக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே நம்ம கோமதிக்கு பயங்கர சந்தோஷமாக இருக்குது. என்ன சம்மந்தி சொல்கிறீங்க, நீங்கள் சொல்கிறது உண்மையா மயில், உன் அம்மா சொல்கிறது உண்மையா மயில், நீ கர்ப்பமாக இருக்கியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாத்த அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே சந்தோஷமாக அழுதுகிட்டே சொல்கிறாங்க ஆனந்த கண்ணீரோட. நம்ம கோமதிக்கு ரொம்பவே சந்தோஷம், பயங்கர சந்தோஷம். உடனே நம்ம பாக்கியம் இருந்துட்டு, சரி இன்னும் சம்மந்தி எங்கே கடைக்கு போயிட்டுருக்காரா, மாப்பிள்ளை எங்கே போயிட்டுருக்காரு, அவரும் வேலைக்கு போயிட்டுருக்காரா, கொஞ்சம் அவங்கள எல்லாருமே ஃபோன் பண்ணி வர சொல்லுங்களேன், ரொம்ப சந்தோஷமான விஷயம், இந்த குடும்பத்துக்கு மொதல் வாரிசு வரப்போகுது, எல்லாரையும் பார்த்து நேரில் சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் நான் வீட்டுக்கு கிளம்பிடுவேன், மயிலும் நீ இங்கேயே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம கோமதி வந்து பாண்டியனுக்கு, சரவணனுக்குன்னு, மீனாக்குன்னு எல்லாருக்குமே கால் பண்ணி வீட்டுக்கு வர சொல்கிறாங்க. என்ன விஷயம்னு சொன்னால் கேட்டாலுமே நம்ம கோமதி வந்து சொல்லலை, நேரில் சொல்கிறேன் வாங்கன்ற மாதிரி எல்லாருமே வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்ததுமே நம்ம மயிலோட அப்பா வந்து பாண்டியன் வந்ததுமே சம்மந்தி அப்படின்னு சொல்லிட்டு கட்டி பிடிச்சிக்கிறாங்க. என்ன சம்மந்தி, என்ன இம்புட்டு சந்தோஷமாக இருக்கீங்க, அப்படி என்ன தான் விஷயம் நடந்துடுச்சு, கோமதி ஃபோன் பண்ணி வர சொன்னேன், என்ன விஷயம், இவங்கெல்லாம் வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் வந்து கேட்குறாங்க. அவங்களே சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். உடனே நம்ம பாக்கிய பாக்கியத்தோட ஹஸ்பண்ட் வந்து சம்மந்தி நீங்கள் தாத்தாவாக போகிறீங்க, நானும் தாத்தாவாக போகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பாண்டியனுக்கு ஒன்றுமே புரியல. தாத்தாவா, ஏற்கனவே நீங்கள் தாத்தா மாதிரி தான் இருக்கீங்க அப்படின்ற மாதிரி பாண்டியன் வந்து கலாய்க்கிறாங்க. என்ன சம்மந்தி உங்களுக்கு குசும்பு தான் போங்க, அது வந்து மயில் கர்ப்பமாக இருக்கா அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இங்கே பாண்டியனுக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. உடனே நம்ம சரவணன்கிட்டையும் போயிட்டு கட்டி பிடிச்சி முத்தமாலம் கொடுக்குறாங்க. விடுங்க விடுங்க அப்படின்னு சொல்லி, மாப்பிள்ளை நீங்கள் அப்பாவாக போகிறீங்க, நீங்கள் இப்போ சந்தோஷமாக இருக்க வேண்டிய தருணம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம மயிலோட அப்பா காமெடி பண்ணிக்கிட்டு இருக்காரு. இவங்க அதாவது நம்ம மயிலோட அப்பா வந்து அப்படி இப்படின்னு தாம் தூம்னு குதிச்சுக்கிட்டு ஒரு மாதிரி பண்ணுறது வந்து இவங்க எல்லாருக்குமே ஒரு மாதிரியாக தான் இருக்குது. இவங்க சொல்கிற விஷயம் உண்மையான்ற, அதாவது பொய் சொல்கிற மாதிரியே ட்ரீட் பண்ணுற மாதிரி எல்லாருக்குமே தோணுது. அதுக்கப்புறம் இங்கே நம்ம சரவணன் வந்து சந்தோஷம்தான் படுறாங்க. ஆனால் இங்கே மயில் சொன்ன பொய் தான் அவங்களுக்கு திரும்பவும் ஞாபகம் வருது. ஒருவேளை இது எல்லாமே பொய்யா இருக்குமோ, மயில் வந்து மயிலை நம்ம அவங்க வீட்டிலே கொண்டு போய் விட்டுட்டு வந்துட்டோம், இந்த வீட்டுக்குள்ளே வரணும் அப்படின்றதுக்காக இப்படி ஒரு பொய்யை சொல்லலாம் சொல்லுவாங்களோ, ஒரு வேளை நாடகம் நடிப்பாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம சரவணன் வந்து மனசுக்குள்ளேயே நினைக்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே நம்ம மயில் கிட்ட வராங்க நம்ம சரவணன். மயில் நினைக்கிறாங்க, ஓ அப்போது மாமா வந்து உண்மையாகவே நம்பிட்டாங்க நம்ம கர்ப்பமாக இருக்கோம் அப்படின்றத, மாமா நீங்கள் அப்பாவாக போகிறீங்க, நான் அம்மாவாக போகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. போதும் உன் நாடகத்தை இதோடு நிறுத்திக்கோ, இதுக்கப்புறமும் எங்கள் குடும்பத்தை முட்டாளாக்கணும்னு நினைக்காதீங்க, ஒழுங்கு மரியாதையாக நீங்கள் எல்லாரும் இந்த வீட்டை விட்டு வெளியே போங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சரவணன் வந்து ரொம்பவே மரியாதை குறைவாக பேசுகிறாங்க. மயிலுக்கு ரொம்பவே மனசு கஷ்டமாக இருக்குது. பாக்கியா இருந்துட்டு என்ன மாப்பிள்ளை இங்கே பாருங்கள், பேசவே பேசாதீங்க, இம் இவ்வளோ நே அதாவது இத்தனை நாளாக நீங்கள் இந்த குடும்பத்தை ஏமாத்துனது முட்டாளாக்குனது எல்லாமே போதும், நீங்கள் தயவு செஞ்சு வீட்டை விட்டு கிளம்புங்க, இனி உங்கள் பொண்ணு நீங்கள் யாருமே இந்த வீட்டுக்குள்ளே வரக்கூடாது, எனக்கு ஃபோன் அது இதுன்னு எதுவுமே பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சரவணன் வந்து சொல்கிறாங்க. நம்ம மயில் வந்து மாமா நான் சொல்கிறது உண்மைதான் மாமா, போதும் மயில் போதும், இது கூட பொய்யாக தான் இருக்கும், கண்டிப்பாக பொய்யாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே கோமதியும் பாண்டியனும், டேய் சரவணா என்னடா பெரியவங்களா இப்படி மரியாதை குறைவாக பேசுகிற, எதுக்காகடா இப்போ வெளியே போக சொல்கிற, இந்த வீட்டு சம்மந்திங்கடா அவங்க அப்படின்ற மாதிரி பாண்டியன் சொல்கிறாங்க. அப்பா இவங்களோட சுயரூபமெல்லாம் உங்களுக்கு எதுவுமே தெரியாது, ஆனால் எனக்கு தெரியும் இவங்களோட சுயரூபம் என்னன்னு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே பாண்டியனுக்கு அதிர்ச்சியாக தான் இருக்குது. நீ என்ன சொல்கிறேன்னு எனக்கு புரியலடா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. அது வந்துப்பா மயில் எம்ஏ படிச்சிருக்கான்னு சொல்லிட்டு நம்மக்கிட்டலாம் சொல்லி வச்சுருந்தாங்கல்ல, அது எல்லாமே பொய், மயில் வந்து பன்னெண்டாம் கிளாஸ் கூட முழுசாக முடிக்கலை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே நம்ம கோமதின்னு வீட்டில் உள்ள எல்லாருமே பயங்கர அதிர்ச்சி ஆகுறாங்க. என்னடா சொல்கிற சரவணா, நீ சொல்கிறது உண்மையா? ஆமாப்பா, இவ் அதுவும் மயிலா என்கிட்ட விஷயத்த சொல்லலை, இவ பெரிய ஆஃபீஸுக்கு போய்கிட்டு இருக்கா, பெரிய பெரிய பில்டிங்கெல்லாம் இருக்குது, அதில் போயிட்டு ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கா அப்படின்னு நம்ம எல்லாருமே நினச்சிக்கிட்டு இருந்தோம். மெனக்கெட்டு நான் மணி கணக்கு ஒன் ஹவர் ஆகும் அவங்க ஆஃபீஸு ஒரு யாருதுனே தெரியல, அவள் அந்த ஆஃபீஸ்க்குள்ளே வேலைக்கே போகல, ஆனால் அதுதான் என் ஆஃபீஸு அப்படின்னு சொல்லி சொல்லுவா இவ. அதை நம்பி நானும் ஒரு மணி நேரம் மெனக்கட்டி இவளை கூட்டிகிட்டு போயிட்டு அந்த ஆஃபீஸில் விட்டுட்டு திரும்பவும் வரப்போ அந்த ஆஃபீஸ்லேருந்து கூட்டிகிட்டு வருவேன். எப்போவுமே அவளை நான் உள்ளேருந்து கூட்டிகிட்டு வந்தது கிடையாது, வெளியே கேட்டுக்கு வெளியே வந்து ரெடியாக நின்றுவா. ஆனால் அவள் அந்த ஆஃபீஸ்லேயே வேலையே செய்யலப்பா, அவள் ஹோட்டலில் வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தா. பின்ன அவள் படித்த படிப்புக்கு ஹோட்டலில் தான் வேலை கிடைக்கும். ஆனால் இவ எப்படி ஆஃபீஸுக்கு முன்னாடி வந்து நிற்குவான்னு எனக்கு சத்தியமாக தெரியவே தெரியாது. ஆனால் கரெக்ட் டைமுக்கு ஆஃபீஸில் வந்து வெளியே நின்றுவா. உள்ளேயே நான் ஒரு நாளும் போனது கிடையாது. ஒரு நாள் ஹோட்டலுக்கு சாப்பிட்லான்னு என் ஃப்ரெண்டும் நானும் போனோம். அப்போது என்ன சாப்பிட்றீங்கன்னு சொல்லிட்டு என்கிட்ட வந்து கேட்குறா. நான் தான் வந்திருக்கேன்னு தெரியல அவளுக்கு, இல்லைனா ஒளிஞ்சிட்டு இருந்திருப்பா. அப்போ தான் எனக்கு அப்படியே இடி விழுந்த மாதிரி இருந்தது. அப்புறம் அந்த ஓனரு மயிலை கண்டபடி திட்டுறான், ஒழுங்காக வேலை செய்யலை, ஒழுங்காக வரதில்லை அப்படி இப்படின்ட்டு. அதெல்லாம் பார்த்து எனக்கு எவ்வளோ மனசு கஷ்டமாச்சு தெரியுமா? அப்போது இம்புட்டு நாளாக பெரிய ஆஃபீஸில் வேலை செய்கிறேன்னு சொல்லிட்டு நம்மளை ஏமாற்றி இருந்திருக்கா அப்படின்ற விஷயமே எனக்கு அப்போ தான் தெரிய வந்தது. நான் எவ்வளோ இடிஞ்சு போனேன் தெரியுமா? என் ஃப்ரெண்டெல்லாம் என்னை அவமானப்படுத்துகிற மாதிரி பேசிக்கிட்டு இருந்தான். எனக்கு மனசே உடஞ்சி போச்சு. அப்போ முடிவு பண்ணேன், சரி என்னாச்சு, ஏன் ஹோட்டலில் வேலை செய்கிறேன்னு கேட்டதுக்கு இவ சொன்னா, சர்டிஃபிகேட் தொலைஞ்சு போச்சு, அதை ரீ அப்ளை பண்ணியிருக்கேன், இன்னும் வரல, அதனால தான் அது வரைக்கும் ஹோட்டலில் வேலை செய்கிறேன்னு சொன்னான். சரி ஓகே தான் அப்படின்னு நானும் நினச்சேன். எப்படியாவது சர்டிஃபிகேட்டை வர வச்சிடணும் திரும்பவும். சரி காலேஜில் போயிட்டு அப்ளை பண்ணலான்ட்டு இவளவே கூட்டிகிட்டு போனேன். ஆனால் இவ வர மாதிரியே தெரியல, வரணும் சொல்லலை. சரி வான்னு சொல்லிவிட்டு நான் கட்டாயப்படுத்தி அவள் படித்த காலேஜுக்கே கூட்டிகிட்டு போனேன். அங்கே போனதுக்கு அப்புறம் தான் அந்த வா அதாவது காலேஜ் வாசலில் வச்சு சொல்கிறா, நான் படிக்கவே இல்லை, பன்னெண்டாம் கிளாஸ் தான் முடித்தேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறா. அந்த நிமிஷம் நான் செத்துட்டேன்பா, என் உடம்புல உயிரே இல்லை.
ஒவ்வொரு டைமும் அடுக்கடுக்காக ஒரு பொய்யை மறைக்கிறதுக்காக இன்னொரு பொய் இன்னொரு பொய்ன்னு சொல்லிட்டு அடுக்கடுக்காக இவங்க பொய் சொல்லிக்கிட்டே தான் இருந்திருக்காங்க. இது தெரியாமல் நான் ரொம்ப முட்டாளாக இருந்திருக்கேன். நான் மட்டும் இல்லைப்பா, நம்ம குடும்பமே மொ முட்டாளாக இருந்திருக்கு. இந்த குடும்பம், அதாவது மயிலோட அம்மா அப்பான்னு எல்லாருமே நம்மளை முட்டாள் ஆக்கியிருக்காங்க. இது தெரிஞ்சு நான் எவ்வளோ வருத்தப்பட்டேன் தெரியுமா? இனி மயில் கூட வாழவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நான் முடிவு எடுத்தேன். அதனால தான் அவங்க அம்மா வீட்டிலே கொண்டு போய் விட்டுட்டு வந்துட்டேன். மயிலுக்கும் எனக்கும் இனி எந்த உறவும் இல்லைன்னு சொல்லிட்டு விட்டுட்டு வந்தேன். இப்போது மயில் இந்த வீட்டுக்குள்ளே வரத்துக்காக தான் அவள் இப்படி ஒரு நாடகத்தை நடத்தி மாசமாக இருக்குன்னு சொல்லி சொன்னால் எல்லாருமே ஏற்றுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் அவள் இப்படி ஒரு நாடகத்தோடு இப்போ வந்திருக்கா. இவ சொல்கிறது, இவங்க குடும்பத்தில் உள்ளவங்க சொல்கிறது எல்லாமே பொய்ப்பா, இவங்கள நம்பவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சரவணன் சொல்கிறாங்க. இங்கே சரவணன் லைனாக சொன்னது எல்லாத்தையுமே கேட்டு நம்ம கோமதிக்கு நம்ம பாண்டியனுக்கு பயங்கர அதிர்ச்சி. மயிலு, சரவணன் சொல்கிறது எல்லாமே உண்மையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இங்கே மயில் வந்து பயங்கரமாக அழுகுறாங்க. மாமா, அவங்க சொல்கிறது எல்லாம் உண்மைதான், ஆனால் எனக்கு வேறு வழி தெரியல, என் குடும்ப சூழ்நிலை அப்படி. எப்படியா இருந்தாலும் நீங்கள் பொய் சொல்லி எங்கள் குடும்பத்தை ஏமாத்துனது ரொம்ப ரொம்ப தப்புப்பா. அப்படி ஏன் நீங்கள் எங்கள் குடும்பத்தை ஏமாற்றணும்? நாங்கள் என்ன உங்களுக்கு துரோகம் பண்ணோம்? நீ படிக்க படிக்கவே இல்லை அப்படின்னு தெரிஞ்சிருந்தாலுமே நீ நல்ல பொண்ணு தான் சொல்லிட்டு நாங்கள் கல்யாணம் பண்ணிட்டு வந்திருப்போம்ப்பா. எதுக்காக பொய் சொல்லி எங்கள் குடும்பத்தை ஏமாத்தினீங்க நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் பயங்கர கேள்வி மேலே கேள்வி கேட்குறாங்க. மாமா, நாங்கள் பொய் சொல்கிறது பொய் சொன்னது ரொம்ப தப்பு தான், எங்களை மன்னிச்சிருக்க மாமா. ஆனால் இப்போ நான் மாசமாக இருக்கிறது நூற்றுக்கு நூறு உண்மை மாமா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எப்படிப்பா நாங்கள் அதை நம்புறது, இதுலேயும் பொய் தானே சொல்லியிருப்பீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம மயில் வந்து டெஸ்ட் பண்ணாங்க இல்லையா, ப்ரெக்னென்சி கிட்டு, அந்த டெஸ்ட் ரிசல்ட்டையுமே எல்லார்கிட்டேயும் காட்டுறாங்க. அதுக்கப்புறம் தான் நம்ம மயில் வந்து கர்ப்பமாக இருக்காங்க அப்படின்ற ஒரு உண்மையே எல்லாருக்குமே தெரிய வருது. இதனால் நம்ம சரவணனுக்கு வந்து சந்தோஷமாக தான் இருக்குது. இருந்தாலும் மயில் சொன்ன பொய்யையும் அவங்க ஏமாத்தினதையுமே அவங்களால சகிச்சிக்கவே முடியல. என்ன முடிவு எடுக்கிறதுன்னு தெரியாமல் நின்றுக்கிட்டு இருக்காங்க. உடனே பாக்கியம் வந்து எங்கள் பாண்டியன் காலில் விழுறாங்க. சம்மந்தி, நாங்கள் சொன்னது எல்லாமே தப்பு தான், மன்னிச்சிருங்க சம்மந்தி. நாங்கள் ஏதோ எங்கள் குடும்ப சூழ்நிலை பொய் சொல்லிட்டோம், அதுக்காக மயிலை இப்படி கஷ்டப்பட விட்டுறாதீங்க, எங்களை மன்னிச்சிருங்க சம்மந்தி. மயில் இப்போ உங்கள் குடும்ப வாரிசை சுமந்துக்கிட்டு இருக்கா, அவள் இனிமே எந்த பொய்யும் சொல்ல மாட்டா, ப்ளீஸுங்க என் பொண்ணை ஏற்றுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு காலில் விழுந்து கெஞ்சுறாங்க. நம்ம பாண்டியனுமே கால்லெல்லாம் எதுக்காக விழுறிய, எந்திரி எந்திரிங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும் உடனே இங்கே நம்ம மயிலுமே மன்னிப்பு கேட்குறாங்க. கோமதி இருந்துட்டு, என்னடி மயில், இம்புட்டு நாளாக இவ்வளோ பெரிய உண்மையை மறைச்சி வச்சுருந்துருக்கீங்க, உன் கூட நான் மாமியா மருமகன்ற மாதிரியா பழகுனேன், என் பொண்ணு மாதிரி தானே உன்னை நினச்சேன், நான் சகஜமாக தானே பேசினேன், என்கிட்ட கூட ஒரு வார்த்தை சொல்லாமல் போயிட்டே மயில் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கோமதி சொல்கிறாங்க. நம்ம மயில் இருந்துட்டு, அத்தை மன்னிச்சிருங்க அத்தை, என்னை தயவு செஞ்சு மன்னிச்சு ஏற்றுக்கோங்க அப்படின்னு சொல்லி கெஞ்சுறாங்க. இப்போது நம்ம மீனாவுக்குமே பயங்கர அதிர்ச்சி. நகை வந்து போலியானது, கவரிங் நகை தான், கொஞ்ச நகை மட்டும்தான் கோல்டு அப்படிங்கிற விஷயம் அவங்களுக்கு தெரியும். இப்போது இன்னொரு பொய், இவங்க படிக்கலை அப்படின்ற விஷயம். இன்னொன்று வந்து யாருக்குமே தெரியாத விஷயம் எதுன்னா, அவங்க ஒரு வருஷம் வந்து நம்ம சரவணனை விட அதிகமாக இருப்பாங்க. இப்போது ஒன்று ரெண்டு பொய் தெரிஞ்சிருக்கு, இன்னும் தெரியாத பொய்யும் இருக்குது. இப்போது நம்ம மயில் வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க. இப்போ மயிலை மன்னிச்சு ஏற்றுப்பாங்களா அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். என்ன நடக்கும் அப்படிங்கிறத நீங்கள், உங்களுக்கு என்ன தோணுது அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட் பண்ணி தெரிவிங்க. வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி தெரிவிங்க. Thank you, thank for வாட்சிங்.